Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டெல்லாம் வீட்டில் நம்ம வந்து சும்மாவே வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரப்பர் பேண்டை எப்படி வந்து வீட்டுக்கு பயனுள்ளதாக நம்ம மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் இப்போ நான் வந்து ரப்பர் பேண்டை வந்து பார்ட்டிஷனாக போட போகிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ இந்த ரப்பர் பேண்டை வந்து நான் வந்து கீழ் பக்கமாக அந்த மாதிரி போட்டுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ரப்பர் பேண்ட் எடுத்து மேல் பக்கமாக ஒன்று போட்டுக்கிறேன். நமக்கு வந்து இப்படி போடுறதுனால ஒரு 3 பார்ட்டிஷன் மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ இதையுமே இன்னும் குட்டி குட்டி பார்ட்டிஷனாக நம்ம பிரிக்கிறதுக்காக இன்னொரு ரப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் ரப்பர் பேண்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பாக்ஸோட சைஸ் பெருசு அப்படிங்கிறதுனால பெரிய ரப்பர் பேண்ட் போட்டோம் அப்படின்னா தான் நிற்கும். இந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பார்ட்டிஷன்ஸ் கிடைக்கிது. இதில் வந்து நம்ம தேவையான பொருள் வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து மேக்கப் திங்ஸ் மாதிரி வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி பவுட்ரு வந்து நான் வச்சுருக்கேன் ஃபஸ்ட்டு. அப்புறமா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற மேக்கப் திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நிறையா பார்ட்டிஷனும் கிடைக்கிறதுனால எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி குட்டி பார்ட்டிஷனில் நான் வந்து நெயில் பாலிஷ் வச்சுக்கிறேன். நெயில் பாலிஷ் அது கூடவே வந்துட்டு லிப் பாமும் வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட காஜல் இருந்துச்சு அப்படின்னா கூட வச்சுக்கலாம். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி திங்ஸை அந்த மாதிரி வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பார்ட்டிஷன்ஸ் வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாக்ஸ் அப்படிங்கிறதுனால நான் சீப்பு கூட இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக அப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஆர்கனைஸ் எல்லாம் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் வச்சு இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம ஆன்லைன்லலாம் வாங்க தேவையில்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்டீல் வாட்டர் பாட்டில்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், இல்லை பிளாஸ்டிக் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். தண்ணி இந்த மாதிரி பாட்டிலை நம்ம ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறப்போவோ இல்லை நம்ம ஏதாவது ட்ராவல் டைமில் யூஸ் பண்ணுறப்போவோ என்ன ஆகும் அப்படின்னா மூடி வந்து சில டைம் வந்து லூஸ் ஆகிடும். அந்த மாதிரி லூஸ் ஆகி தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து அதோட வாய் பகுதியில் போட்டுட்டு இந்த மாதிரி டைட்டாக பூட்டிட்டீங்க அப்படின்னா போதும். உள்ளுக்குள்ளே நம்ம தண்ணி மேலே வர ஊற்றி வச்சோம் அப்படின்னாலுமே லீக் ஆகவே செய்யாது. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து டேப்லெட் வந்து நம்ம ரெகுலராக போட வேண்டியிருக்கும். நம்ம ஆனால் என்ன பண்ணுவோம், நிறைய டைமில் வந்து மறந்து போயிடுவோம். அது வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ இல்லாமல் வெளியில் எங்கேயாவது போகிறப்போ நமக்கு இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து மறந்து போயிடுவோம். அந்த டைமில் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் சென்டரில் ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேப்லெட்டை இதில் வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறப்போ நம்ம வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எப்போல்லாம் வாட்டர் பாட்டில் எடுக்கமோ அப்போல்லாம் அந்த மாத்திரை வந்து நம்ம கண்ணில் படுறதுனால நம்ம டேப்லெட் வந்து கரெக்ட் டைமுக்கு போடணும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபோனில் நம்ம ஏதாவது வந்துட்டு வீடியோ பார்த்துட்டே வந்து சமைச்சிட்ருப்போம், இல்லை வேறு ஏதாவது வேலைகள் பார்த்துட்ருப்போம். அப்போ ஃபோனுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு வந்து வைக்கிறதுக்கு நமக்கு வந்து நிறையா திங்ஸ் எல்லாம் நம்ம தேட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி டைமில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வாட்டர் பாட்டிலில் நான் வந்து மேலே கீழே ரெண்டு பக்கமும் ரப்பர் பேண்ட் வந்து மாட்டி விட்டுக்கிறேன். மாட்டிட்டு அதுக்குள்ளே ஃபோனை வந்து இந்த மாதிரி வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். மேல் பக்கமும் கீழ் பக்கமும் ஃபோனை இந்த மாதிரி அழகாக இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மொபைல் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வந்துட்டு வேலை பார்க்குறப்போ இல்லை கிச்சனில் சமையல் பண்ணுறப்போ கூட இந்த மாதிரி வீடியோ போட்டு விட்டுட்டே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நம்ம மொபைல் ஸ்டாண்ட் வந்து தனியாக வாங்கி வைக்கணும், இல்லை வேறு ஏதாவது வச்சு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்டு ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தாவே போதும்.
இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நெயில் பாலிஷ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா நெயில் பாலிஷோட மூடி வந்து ரொம்ப டைட்டாக வந்து மாட்டிக்கும். அந்த டைமில் அந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து அதோட மூடியில் அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நம்ம வந்து திறக்கிறப்போ நெயில் பாலிஷோட மூடி நமக்கு ஈஸியாக வந்து திறக்க வரும். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு வந்து நேரமும் மிச்சம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம டைரி எழுதுவோம், இல்லாட்டி நம்ம குழந்தைங்க ஏதாவது வந்துட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ணுறப்போ அந்த மாதிரி நோட்டு புக்கிலலாம் வந்து எழுதிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா ஃபேன் ஓடுறதுனால அந்த பக்கங்கள் வந்து பறந்துட்டுருக்கும் பேப்பரெல்லாம். அதுக்கு வந்து இந்த ரப்பர் பேண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஓரங்களில் மாட்டி விட்டுடலாம். இப்போ நீங்கள் வந்து ரைட் சைடு எழுதுறீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஓரத்தில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் உள்ள பேப்பர் வந்து பறக்காது. இதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைடு எழுதுறீங்க அப்படின்னா ரைட் சைடில் நீங்கள் ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுக்கோங்க. சாதாரண ஒரு ரப்பர் பேண்டை இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைப்பீங்க. அவ்வளோ அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில டைம் படிக்கிறப்போ நமக்கு வந்து பேஜ் பறக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு படிக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி சம்டைம்ஸ் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து தேடுறப்போ அந்த பக்கத்தை நம்ம தேட தேவையில்லை. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கிறதுனால அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு அட்டை வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்துச்சுன்னா கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. இங்கே எனக்கு வந்து இந்த அட்டை தான் கிடச்சிது. அதனால் இந்த அட்டையோட ஓரங்களை கட் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம கலர் பேப்பர் ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி காக்கி கலர் பேப்பர் வந்து கிடச்சிது, அதை வந்து ஒட்டியிருக்கேன். பின் பக்கம் நமக்கு வந்து தேவையில்லை. அதனால் பின் பக்கத்தில் இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்குது, அந்த அட்டை தெரிகிற மாதிரி வந்து ஒட்டியிருக்கேன். இதை ஒட்டுறதுக்கு நம்ம ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒட்டிட்டு நீட்டாக பார்க்கலாம். நம்ம இதை வந்து சூப்பரான ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதோட மேல் பக்கங்களே வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டோம் அப்படின்னா முன்னாடி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக ஒரு கார்ட்போர்ட் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும். உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் கார்ட்போர்டே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை வந்து ஒட்டிட்டு உங்ககிட்ட காட்டுற பாருங்கள். இது என்ன விஷயத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து நீட்டாக ஒட்டி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் இப்போ முன்னாடி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அழகாக அந்த மாதிரி வந்து ஒரு குட்டி அட்டை மாதிரி ரெடி ஆயிரும். இதில் வந்து நான் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 4 ரப்பர் பேண்ட் 5 ரப்பர் பேண்ட் அளவில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 ரப்பர் பேண்ட் அளவில் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக கேப் இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி மாட்டி மாட்டி விட்டுக்கிறேன். ஒரு 4-5 ரப்பர் பேண்ட் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இதுக்கு. ஃபஸ்ட்டு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி மேலே தள்ளி மாட்டிட்டு ரெண்டாவது ஒரு ரப்பர் பேண்ட் வந்து மாட்டிக்கிறேன். சென்டரில் ஒரு 2, கீழே 1, மேலே 1, இந்த மாதிரி 4 ரப்பர் பேண்ட் அளவில் மாட்டிக்கலாம். இதை மாட்டிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து மாட்டிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் அட்டை அப்படின்னா நீங்கள் வந்து 5 ரப்பர் பேண்ட் கூட மாட்டிக்கலாம். நம்மளோட சைஸுக்கு தகுந்தாப்புல நம்ம மாட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட உள்ள இயரிங்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து குக்கி வச்ச இயரிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து இயரிங்ஸ்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி கவரோட கிடச்சிதுன்னா அதையும் வச்சு மாட்டிக்க இதில் வந்து வசதியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கேப் விடுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து இயரிங்ஸ் மாட்டிக்கலாம்.
ஒரு அட்டையும் இந்த மாதிரி 4 ரப்பர் பேண்டும் வச்சு அழகான ஆர்கனைசர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இதை ஆன்லைன்லலாம் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஸ்பூனெல்லாம் நம்ம வந்து அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பூன் ஹோல்டர்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நான் பிளாஸ்டிக் டப்பா தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை வந்து நம்ம வந்துட்டு பார்ட்டிஷனாக வந்து பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பிரித்து வைக்கிறப்போ நமக்கு வந்து ஸ்பூன் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நான் வந்து ஒரு 4 பார்ட்டிஷனாக பிரிக்கிறதுக்காக நான் 2 ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னா 2 பார்ட்டிஷன் வந்து கிடைக்கும். அப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்ட் போட்டு 4 பார்ட்டிஷனாக யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஃபோர்க் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், சின்ன ஸ்பூன் வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட லைட்ரு கூட நீங்கள் இதில் போட்டு வைக்கிறதா இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்பூன் மட்டும்தான் இன்றைக்கி போட்டு காட்டியிருக்கேன் உங்ககிட்ட. சிசர் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மிக்சியோட ஒயர்லாம் வந்து சில மிக்சியில் மாட்டி வைக்கிறதுக்கு பிடி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த டைமில் ஒயர்லாம் வந்து நம்ம அது மேலேயே சுற்றி வச்சுருப்போம். அந்த மாதிரி சுற்றி வைக்காமல் அந்த ஒயர்லாம் வந்து இந்த மாதிரி குட்டியாக மடக்கி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சார்ஜர்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ சி டைப் பின்னும் வச்சுருப்போம், நார்மல் பின்னும் வச்சுருப்போம். ரெண்டத்தையுமே ஒரே இதில் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து சார்ஜ் போட்டுட்ருப்போம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுறப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு டைம் யூஸ் பண்ண பின்னை ஒரு இடத்துல வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் அதை போடுறதுக்கு வந்து தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி தேடுற பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி 2 ஒயருமே எடுத்துக்கோங்க. 2 ஒயருமே எடுத்துகிட்டு சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இப்படி வந்து சுற்றி வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, 2 ஒயருமே ஒரே இடத்துல இருக்கும். நம்ம வந்து எந்த டைம் எந்த பின்னை யூஸ் பண்ணணுமோ அந்த டைம் வந்து அந்த பின்னை யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அடுத்த பின்னை நம்ம வந்து தேட தேவையில்லை, பக்கத்துலேயே இருக்கிறதுனால கரெக்டாக பார்த்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அவசரப்பட்டு தேடிட்டு இருக்க தேவையில்லை. நிறைய டைம் வந்து டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வேலை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.